ஹலோ மக்களே, welcome to SreeManju Vlogs. இது ஒரு சண்டே ரொட்டீன் shorts. ஞாயிற்றுக்கிழமைன்னு வந்தாலே வேலை மாற்றி மாற்றி கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் நம்ம ரொம்ப ப்ரொடக்டிவாக எனக்கு தோன்ற வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தோசை மாவு அரைக்கிறது தான். இன்றைக்கி ஒரு நாள் அரைக்கிற மாவு அடுத்த 2 வாரத்துக்கு தொல்லையே இருக்காது. இட்லி தோசைன்னு மாற்றி மாற்றி சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த வேலை இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. சம்மர் வந்தால் மட்டும்தான் இந்த க்ளீனிங் வேலைங்கள்லாம் அதிகமாக நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி கராஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தால இப்போ அழகான வெயில் வந்ததுனால நிறைய பூக்கள் பூக்கிறோம் வைக்கிற டைம் ஆகிடுச்சு இல்லையா? அதனால கார்டனிங் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டுகு குடு ஹெல்ப் பண்ணாங்க. சாட்டர்டே சண்டேனா நம்ம வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன், நம்ம செல்ஃப் கேர் ரொட்டீன் பார்க்குறதுக்கான டைம். இன்றைக்கி வந்து நான் வந்து அந்த ஹைட்ரோஜெல் பேட்சிங் யூஸ் பண்ணேன். எதுக்குன்னா ரொம்ப நாளாக வந்து இந்த தும்மல்னால கண் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக இருந்தனால இந்த பேட்சிங் ஹெல்ப் பண்ணுமேன்னு சொல்லிட்டு அது பண்ணப்போ ஓரளவுக்கு எனக்கு ரிசல்ட் நல்லா தான் இருந்தது. அண்ட் எனக்கு நல்ல மணக்க மணக்க நான்வெஜ் லஞ்ச் ரெடி பண்ணி என்னோட ஸ்ரீதரோட டைம் நல்ல வெயிலில் அழகாக டெக்கில் உட்காந்து சாப்பிட்டு எங்களோட சண்டேயை நல்லா என்ஜாய் பண்ணோம்.